வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிட தாய் ஜோதிட கலையரசி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவாக ஜோதிடமும் ஆன்மீகமும் நவக்கிரகங்களின் சூட்சம பலன்கள். நவக்கிரகங்கள் குழந்தையின் கிரகங்களும் ஒன்று. தாயின் கருவறையிலே வேலை செய்யும் கிரகங்கள். மனித உடலில் பஞ்சபூத இயக்கம். ஆனால் ஒரு தாயின் கருவறைக்குள் இருக்கும் குழந்தைக்கு நான்கு பூதம்தான் வேலை செய்யும். தாயின் கருவறையில் இருந்து குழந்தை வெளியே வந்த பின்புதான் ஐந்தாவது பூதம் வேலை செய்யும். இதைத்தான் ஜோதிடத்தில் குழந்தை பிறந்த நேரம் லக்னம் என்று கொள்கிறோம். அன்றைய கோச்சாரப்படி ஜாதகம் கணிப்பார்கள். குழந்தை பிறந்த பின்புதான் நவகிரகங்கள் வேலை செய்யும் என்றால் இந்த கிரகங்கள் தாயின் கருவறையிலிருந்தே வேலை செய்யும். இதைத்தான் கர்ப்பகாலம் சென்ற இருப்பு என ஜாதகத்தில் எழுதுகின்றோம். நவ கிரகங்கள் கர்ப்பகாலத்தில் எவ்வாறு தன் வேலையை செய்கிறார்கள் என்பதை பார்ப்போம். கர்ப்பம் குழந்தை முப்பது நாள் கருத்தரித்தவுடன் முதல் மாதம் சுக்கிரனின் ஆளுகை விந்து இன்னும் திரவ நிலையிலே இருக்கும். அவர் அக்குழந்தையை காப்பாற்றுகின்றார். அது இரண்டாவது மாதம் வீரியமாக அதிபர் செவ்வாய் பகவான் உருப்பெற ஆரம்பிக்கின்றார். எலும்பு மஜ்ஜை கொடுக்கின்றார். மூன்றாவது மாதம் அதை பாதுகாப்பதற்கு மூளை, தலை அங்கங்களை குரு பிரகஸ்பதி குரு பகவான் உருவாக்குகின்றார். நான்காவது மாதம் சூரிய பகவான் எலும்பு, ஆத்மா, உடல் இவைகளை நான்காவது மாதம் உருவாக்குகின்றார் சூரிய பகவான். ஐந்தாவது மாதம் சந்திர பகவான் தோல் மற்றும் உடல் அங்கங்களின் இரத்த ஓட்டங்கள் சீராக பாய்வதற்கு பரிணாமம் செய்கிறார். ஆறாவது மாதம் சனி பகவான் நரம்புகள், ரோமங்கள் இவைகளை கொடுத்து குழந்தையை பாதுகாக்கின்றார். ஏழாவது மாதம் புதன் பகவான் தோல், நரம்பு மண்டலங்களை விருத்தி செய்து குழந்தையை பாதுகாக்கின்றார். எட்டாவது மாதம் லக்னாதிபதி தொப்புள் கொடி மூலம் குழந்தைக்கு உணவு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒன்பதாவது மாதம் சூரியன் கர்ப்பத்தில் உள்ள சிசு தாகம், பசி இவைகளை உணர வைக்கிறது. பத்தாவது மாதம் சந்திர பகவான் பிரசவத்திற்கு தயாராக்குகிறார். இவ்வாறு நவக்கிரகங்கள் தன் வேலையை கர்ப்பகாலத்தில் செய்கின்றார்கள். இதில் ராகு பகவான் நீண்ட குடல்களாகவும், கேது பகவான் குட்டை நரம்புகளுக்கு காரகனாகவும் கர்ப்பப்பை கர்ப்பப்பையை கட்டி உள்ளது. அனைத்தையும் முடிச்சாக கட்டி பாதுகாத்துக் கொள்பவர் கேது பகவான். ராகு பகவான் குடல்களாகவும் வால்வுகளாகவும் நீண்ட குடல்களாகவும் இருக்கின்றார். இவ்வாறு அனைத்து கிரகங்களும் குழந்தையை பத்து மாதம் வரை பாதுகாக்கின்றன. பிறகு குழந்தை பிறந்தவுடன் லக்னம் என்ன லக்னம், குழந்தை சூரியனின் உதயம் கிழக்கு நோக்கி எந்த புள்ளியில் பிரவேசிக்கின்றதோ, எடுத்துக்காட்டாக சூரியன் சித்திரை மாதம் மேசராசியில் பிரவேசம் செய்வார். அப்பொழுது அந்த பத்தாம் தேதி ஒரு குழந்தை பிறந்தால் அப்பொழுது அந்த குழந்தை மேஷ லக்னமாக விழும். நட்சத்திரம் அன்று ஜனன ஜாதகத்தில் என்ன நட்சத்திரம் முழுகின்றதோ அந்த நட்சத்திரம்தான் உடலாகிய சந்திர லக்னம். உயிராகிய லக்னம் ஜென்ம லக்னம் மேசம் என்றால் உடலாகிய சந்திர லக்னம் ஆயில்ய நட்சத்திரம் என வைத்துக் கொண்டால் கடகராசியில் விழும். இவ்வாறு பிறந்த ஒரு குழந்தை பிறந்த பிறகுதான் அனைத்து அவருடைய அடுத்த ஒன்பது மாதங்களும் பதினோரு மாதங்களும் அவருடைய குலதெய்வம் அக்குழந்தையை பாதுகாக்கும். பதினோராவது மாதம் மூன்றாவது மாதம் அல்லது ஐந்தாவது மாதத்தில் குலதெய்வத்திற்கு நாம் படியரிசி கொடுத்து பொங்கல் வைத்து குழந்தைக்கு சாதம் ஊட்ட வேண்டும். ஏழாவது மாதம் ஒன்பதாவது மாதத்தில் குலதெய்வத்திற்கு காணிக்கையாக மொட்டையடிக்க வேண்டும். பதினோராவது மாதம் காது குத்து போன்ற விழாக்கள் நடத்தலாம். பதினோரு மாதம் வரை ஒரு குழந்தை குலதெய்வத்திற்கு சொந்தம். பிறகு அந்த குழந்தை முதல் நாலு வருடம் தாயின் கர்மாவையும், அடுத்த நான்கு வருடம் தகப்பன் கர்மாவையும், அடுத்த நான்கு வருடம் பொது கர்மா பூர்வீக கர்மாவிலும் வாழும். பனிரெண்டு வயதிற்கு மேல்தான் அந்த குழந்தையின் சுயகர்மா வேலை செய்யும். இவ்வாறு ஒவ்வொருவரும் அந்த குழந்தையை பாதுகாக்கின்றார்கள். எனவே பனிரெண்டு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரை நாம் விரதங்கள் இருந்து தெய்வங்களை அனுசரணை பண்ணலாம். கால் மடங்கிலிருந்து முழு மடங்கு வரை தரிசனம் செய்வது சிறப்பு. மற்றவர்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வாறு நடுவில் பன்னிரெண்டு வயதிற்கு மேல் நாற்பத்தி எட்டு வயதிற்குள் உடல்நிலை சரியில்லாமல் பிரஷர், சுகர், தைராய்டு, கொலஸ்ட்ரால் ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனை உள்ளவர்கள் குளித்துவிட்டு இறைவனை வணங்கினால் போதும். விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இவ்வாறு இறைவனை சரணாகதி அடையும் பொழுது இறைவனின் முழு பற்றுதலும் நமக்கு கிடைக்கும்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் அணி நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு நாமக்கல் மாவட்டத்திலிருந்து டாக்டர் ராஜாத்தி அவர்கள் பிஹெச்டி பேசுகின்றேன். தொடர்புக்கு cell number nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும்.